வணக்கம், DOLLAR CITY NEWS, Tirupur வேலை வாய்ப்பு செய்திகள், business news, Erode, Salem, Coimbatore business news, வேலைவாய்ப்பு செய்திகள் எல்லாமே ரெகுலராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் வேலைவாய்ப்பு பெற்றுருக்காங்க. நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்து தங்கி குடும்பத்தோடு தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் தனியாக பேச்சுலாக வந்து தங்கிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ்க்காக வரவும் சரி, தொழிலுக்காக வரவும் சரி, வேலை வாய்ப்புக்காக வரவும் சரி, ஒவ்வொரு ஊருக்கும் நீங்கள் பயணம் பண்ணும்பொழுது, தனியாக பயணம் பண்ணும்பொழுது உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக்கிங்க. குறிப்பாக பெண்கள் எங்கே நீங்கள் போகிறதா இருந்தாலும், புது ஊருக்கு போகிறதா இருந்தாலும் அந்த கம்பெனியில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தங்குற வசதி இருக்கா, சாப்பாடு வசதியாக இருக்கான்னு. ஒரு தடவை அவங்க அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா அம்மா கூட, இல்லை அண்ணன் தம்பி கூட, உங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு தடவை போய் பார்த்து வந்துருங்க. பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் எப்போ ஜாயின் பண்ணிக்கணும், என்ன சேலரி, தங்குற வசதி என்ன இருக்குது, சாப்பாடு வசதி என்ன இருக்குது, சைவமா அசைவமா, எத்தனை மணிக்கு சாப்பாடு போடுவீங்க, என்னென்ன சாப்பாடுலாம் போடுவீங்க, எல்லாம் கேட்டுக்குங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த விவரங்கள்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு, நீங்கள் கேர் எடுத்துகிட்டு நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கு திருப்தி இருக்கும். இல்லைன்னா முன்பின் தெரியாத இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சிரமப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் 100% உங்களுக்கு திருப்தியான அளவுக்கு உங்களுக்கு இட வசதியோ சாப்பாடு வசதி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துக்கு வேலை தேடி வரும்போது நம்மளோட தேவைக்காக தான் போகிறோம். ஸோ அந்த தேவைக்கு நீங்கள் போகும்பொழுது அங்கே இருக்க சிரமங்களை கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு ஸ்கில் வரும், ஒரு திறமை வரும், ஒரு அனுபவம் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல அதை விட பெட்டராக என்ன தோணுதோ பாருங்கள். அப்படின்னா அங்கேயே என்ன பெட்டராக அமைக்கணுமோ, எதை சிறப்பாக பண்ணிக்கணுமோ, எதை அமைச்சிக்கணுமோ அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதுதான் வெளியூருக்கு வரக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் மூலமாக டெய்லி தகவல்கள்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். முன்பின் தெரியாதவங்களுக்கு இங்கே அனுப்ப முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக தகவல் வரணும் அப்படின்னா உங்கள் பேர், ஊர் போட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனல் நேம்லேயே இருக்குது, 9894056810. நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். என்ன வாட்ஸ்அப் பண்ணணும்? இப்போ உங்கள் பேர் வந்து முத்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு கன்னியாகுமரியில் இருக்கீங்க, முத்து கன்னியாகுமரி. அப்போ நீங்கள் எதாவது படிச்சிருந்தீங்கன்னா போடலாம். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, டிகிரி ஏதாவது போடலாம். போட்டிங்கன்னா உங்களை நாங்கள் பதிவு பண்ணிக்குவோம். அந்த பதிவு பண்ணி டெய்லி 10 மணிக்கு உங்களுக்கு செய்திகள் அனுப்புவோம். இந்த மாதிரி எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, எப்படி பேங்க்கில் லோன் வாங்கலாம், எப்படி மூலப்பொருளை எப்படி வாங்கலாம், எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இது வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதில்ல, இதுக்குன்னு சின்னதாக கட்டணம் வச்சுருக்கோம். ஏன்னா இலவசம் பண்ணாமல் அது ஒரு ஏமாற்று வேலையாக இருக்கும், இலவசம் பண்ணால் மதிப்பு இருக்காது. அதுக்காக நியாயமான ஒரு கட்டணம் வச்சுருக்கோம். சின்ன கட்டணம் தான். அது என்ன விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து அது ஃப்ரீயாக பண்ணுறேன், இது உங்களுக்கு ஈஸியாக கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கவர்ச்சிக்காக பண்ணக்கூடிய சேனல் நம்மளது அல்ல. ஸோ நம்பிக்கையோடு வரவங்க நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. 6-7 வருஷம் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ எல்லா ஊர்களுக்கும் உள்ள வேலைவாய்ப்பும் தகவல் கொடுத்துட்ருக்கோம். business பண்ணுறவங்க நினைக்கிறதுக்கு business கொடுக்குறோம். அதே மாதிரி வீட்டிலேருந்து பண்ணுறவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய தகவல்கள், உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய யோசனைகள் எதாக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம். கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுங்கள். ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுங்கள் மீன்ஸ் அதாவது ஏதோ ஒரு வேறு சேனல், ஏதோ வேறு அவங்ககிட்ட முன்பின் தெரிஞ்சு எப்படி பேச அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபீல் ஃப்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் உங்கள் சேனல் மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் எங்கிட்ட உரையாடலாம், பேசலாம். சரிங்களா? பாதுகாப்பு இருக்கும், தரம் இருக்கும். நம்மளுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, கேளிக்கை செய்திகள் அல்ல, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கும், வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு business ஆரம்பிக்கலாம். business ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லான தகவல்கள் மட்டும்தான், வீடியோகள் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் இருக்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. DOLLAR CITY NEWS. Thank you.